ஊத்தாப்பம். பா என்ன டேஸ்ட்டு, எப்பப்பப்பா சொல்லவே வேணாம். Hi guys, welcome to village food time. இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா சிக்கன் கறி மசாலா தோசை. இந்த சிக்கன் கறி மசாலா தோசையை வந்து செம்மையாக சமைச்சு ருசிச்சு சாப்பிட போகிறோம். அது எப்படியெல்லாம் பண்ண போகிறோன்றதை பார்ப்போம். வெயிட் பண்ணி பாருங்கள். வாங்க. மஞ்சள் தூள், கட் பண்ணி க்ளோஸ் அப். சுத்தமான நல்ல எண்ணெய், கடுகுளுந்தம் பருப்பு, நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம், நறுக்கி வச்ச தக்காளி, அரைச்ச இஞ்சி பூண்டு, தனி மிளகாத்தூள், சுத்தம் பண்ணின கறி, தண்ணியை லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் சீக்ரெட் மசாலா, தேவையான அளவு தூளுப்பு, சிக்கன் சுக்கா, இது போதும், வேணாம். கறி masala dosa, கொத்தமல்லி, ஊத்தாப்பம், ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிளகாய் இட்லி பொடியை தூவிடுவோம்.
சிக்கன் கறி மசாலா தோசை சுட சுட இறக்கி ரெடியாக வச்சாச்சு. இது இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்.
சிக்கனை எடுக்கிறோம்.
சிக்கன் எடுக்கிறோம், ரோல் பண்ணுறோம், அப்படி வச்சு
ஏய், சிக்கன் நல்லா வெந்திருக்கு. வேறு லெவலுக்குடா.
பா
டேஸ்ட்டாக இருக்குன்னு மறுபடியும் இன்னொன்று எடுக்க போகிறேன்டா. அப்படியே சிக்கனை வச்சு அப்படியே ரோல் பண்ணி தோசையில். ஓ.
பா என்ன டேஸ்ட்டு, எப்பப்பப்பா சொல்லவே வேணாம், அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்குங்க. பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம village food time சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்குது பார்த்தீங்களா அந்த பெல் ஐக்கனு, அதை வந்து கிளிக் பண்ணிடுங்க.